Hello guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற கேஸ் பர்னரில் இந்த மாதிரி கலர் கலராக ஃப்ளேம் வந்தாலோ இல்லை ஃப்ளேமே சுத்தமாக வரலனாலோ கேஸ் பர்னரில் ஏதாவது அடைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாக நம்ம கேஸ் வந்து தீந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்னர் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி, வெறும் ஒரே பொருள் வச்சு நம்ம ஈஸியாக அதை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப கொதிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக இருந்தாலே போதும். சுடுதண்ணியில் நம்ம வாஷ் பண்ண வேண்டிய பர்னரை வந்து உள்ளே சேர்த்துருங்க. பாதி அளவுக்கு எலுமிச்சம் பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலை அந்த தண்ணியிலே போட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருங்க. இந்த தண்ணியில் பர்னர் ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் டே வாஷ் பண்ணி பார்த்துடலாம். மறுநாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்னரில் உள்ள பாதி அழுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். எவ்வளோ பழைய பர்னராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஊற வச்சு பாருங்கள், பாதி அழுக்கு வந்து நம்ம தேய்க்காமலே போயிடும். மீதி உள்ள அழுக்கை நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பீத்தாம்பரி பவுடர் எடுத்துக்கிறேன். சின்ன கம்பி நார் எடுத்து இந்த பீத்தாம்பரி பவுடரை தொட்டு நம்ம பர்னரை நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பர்னர் ரொம்ப கருப்பாக இருந்துச்சுன்னா பீத்தாம்பரி யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஓரளவு தான் கருப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம எப்போவும் பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுற சோப்பே போதும். பாருங்கள், ஒரே நைட்டில் பர்னர் எந்த அளவுக்கு நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு சுத்தமாயிடுச்சு அப்படின்னு. ஒரே நைட்டில் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்த பர்னர் எவ்வளோ சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ரெண்டு வீடியோவையும் கம்பேர் பண்ணி போடுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கருப்பாக இருந்த பர்னர் ஒரே பொருள் வச்சு ஒரே நைட்டில் இவ்வளோ க்ளீனாக நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பர்னரை கழுவி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃப்ளேம் வந்து கலர் கலராகவும் இருக்காது, அதே சமயம் கம்மியாகவும் இருக்காது, நல்லா பிரைட்டாக சூப்பராக எரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.